உங்களுக்காகவே கையில் மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதும், தாராளமாக இவங்க பார்த்தீங்கன்னா வந்து இடம் ப்ளஸ் வீடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க. டூ பிஹெச் வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு.
சார் ஆக்சுவலாக மித்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணுறதுக்காக வேண்டி ஃப்ளை ஆஷ் எல்லாம் யூஸ் பண்ணி கட்டி கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
ஆனால் நம்மக்கிட்ட யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்கு தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம், செங்கல் தான் யூஸ் பண்ணிட்டு.
ஓ, செங்கல்ல தான் வீடு கட்டி கொடுக்குறீங்க. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிட்டிக்கு ரொம்ப நியராக வந்துருது. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இந்த சைடு வந்து உங்களுக்கு மெயின் ரோடாக இருக்குது. ஊருக்குள்ளே இருக்கனால பஞ்சாயத்து தண்ணி இருக்குங்களா நம்மளுக்கு?
ஆமாங்க சார், நம்மளுக்கு சுற்றிலேயும் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க.
ஓகே.
எல்லா இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷனுக்குமே வந்துட்டு பஞ்சாயத்து வாட்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் இப்போ லோன் போனோம் அப்படின்னா எல்லா ப்ராசஸும் நீங்களே பார்த்துப்பீங்களா?
எல்லா ப்ராசஸும் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க சார். ஏ டு Z வரைக்கும் நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துர்லாங்க
ஓகே. ம் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு மேடம்? ஸ்கூல், காலேஜஸ் அந்த மாதிரி?
சார். இப்போது நியர்பை பார்த்துட்டிங்கன்னா நம்ம இங்கேருந்து வர வழியில் பார்த்துருந்துருப்பீங்க, பயனியர் ஸ்கூல் இருக்குங்க, தம்பு ஸ்கூல்னு சொல்லிட்டு இருக்குங்க.
ம் ஆமாங்க. ஓகே.
இதை இந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் ஓவர் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து இருக்கிற ஸ்கூல்ஸுங்க.
ஓ ஓ
அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வீரபாண்டி பிரிவில் வந்துட்டு விவேகம் ஸ்கூல் இருக்குங்க, இமாக்குலேட் ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஜான் ஸ்கூல் இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா யுனைடெட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதுலேயே பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, யுவா பப்ளிக் ஸ்கூல் இருக்குது.
ம் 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 பா
இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ன்னு போச்சுன்னா நிறையா சொல்லிட்டே இருக்கலாம்.
இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கிறீங்க.
ஆமாம்,
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே நிறைய பேர் வந்து இடம் ப்ளஸ் வீடு வந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்காகவே கையில் மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதும், தாராளமாக இவங்க பார்த்தீங்கன்னா வந்து இடம் ப்ளஸ் வீடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க. டூ பிஹெச் வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. நம்ம பெரியநாயக்கம்பாளையம் தாண்டி ஸோ வீரபாண்டி பிரிவுல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல், அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் சரிங்களா. நீங்கள் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து வந்துடலாங்க. பிராண்ட் பேர் சொல்லிருங்க மேடம்.
நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ட்ரீம் சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸுங்க.
ஓகே. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து தென் திருப்பதி நாள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்ல வச்சிருந்தாங்க. சூப்பராக வந்து கலக்கிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. ஸோ இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிட்டிக்கு ரொம்ப நியராக வந்துருது. இப்போ இங்கேருந்து ஒரு காந்திபுரம் போகிறீங்க அப்படின்னாலே ஒரு மினிமம் டைம்லேயே வந்து உங்களுக்கு ரீச் ஆயிடலாம் சரிங்களா. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது ஏங்க மேடம்? இது மெயின் ரோடாக இருக்குது.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு மெயின் ரோடாக இருக்குது. சைட்டை ஒட்டினாப்பில் மல்லிகை கடை இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக ஊர் சரிங்களா. ஸோ இந்த இந்த ஊர் பேர் என்னதுங்க மேடம்?
சார் இது பார்த்தீங்கன்னா வட்டப்பாறை புதூருங்க.
ஓகேங்க மேடம். கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல இருந்து வரும்போது நம்ம இந்த இடத்த வந்து ரீச் பண்ணிடலாங்கல்ல.
கண்டிப்பாங்க சார்.
ஓகே. இந்த சைட்டோட பேர் என்னதுங்க மேடம்?
சார் இது பார்த்தீங்கன்னா ஜெய் அவென்யூங்க.
Jai avenue. Okay. Already உள்ள வீடெல்லாம் நிறையா கட்டி குடியிருக்காங்க. உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து போயிட்டு இருக்குது. நம்ம அப்படியே உள்ள போய் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க சார்.
வாங்க. சைட்டோட என்ட்ரன்ஸ்ல இருக்கோங்க. ஸோ சைட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக ரோடு கொடுத்துருக்காங்க. இபி உள்ள வந்துருச்சாங்க மேடம்?
எல்லாமே வந்துருச்சுங்க சார். இபி, drainage, அது போக பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்குங்க.
Okay okay ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் இடம் ப்ளஸ் வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா சொன்னீங்க.
ஆமாங்க
என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க? என்ன குவாலிட்டியில் வந்து பண்ணி கொடுக்குறீங்க மேடம்?
சார். ஆக்சுவலாக மித்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணுறதுக்காக வேண்டி ஃப்ளை ஆஷ் எல்லாம் யூஸ் பண்ணி கட்டி கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
ஆனால் நம்மக்கிட்ட யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்கு தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம், செங்கல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, செங்கல்ல தான் வீடு கட்டி கொடுக்குறீங்க. ஒன் பிஹெச்ஆ இருந்தாலும் டூ பிஹெச்ஆ இருந்தாலும் செங்கல் தான்.
ஆமாங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம செங்கல் தான் பண்ணிட்டு.
ஓகே. நீங்கள் சொன்ன பட்ஜெட்லேயே வந்து கட்டி கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க சார்.
ஓகேங்க மேடம். பில்லர் போட்டு கொடுக்குறீங்களா?
பில்லரில் தாங்க சார் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதில் யூஸ் பண்ணுற ஸ்டீல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மித்தவங்க வந்துட்டு நார்மலான ஏதோ ஒரு பிராண்ட் போட்டு பண்ணி கொடுப்பாங்க.
ம் ஓகே
நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வைசாக் தாங்க, பிராண்டடாக தான்.
ஓகே ஓகே. பிராண்டடாக தான் வந்து போயிடுறீங்க. ஸோ வந்து பில்லர் போடுறதுனால வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே வேணாலும் ரூம் எடுக்கணும்னாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க சொல்லலாம். நிறைய வீடு வந்து ஆல்ரெடி வந்து கட்டி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்கனால பார்த்தீங்கன்னா பல கஸ்டமர்ஸ் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இங்கே எல்லாம் பார்க்குறீங்களே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து வீடு வந்து குடியிருக்காங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ கார்மெண்ட்ஸ் என்னன்னு தெரில, உள்ளே வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த சைடு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா வீடு. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் வந்து கட்டிக்கலாங்களா?
கண்டிப்பாங்க சார்.
ஆ
கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே. ஸோ இப்போ ஒரு ஒன் பிஹெச் கட்டணும் அப்படின்னா எவ்வளோ டைம் எடுத்துக்கிறீங்க மேடம்?
சார் ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா minimum three to four months தாங்க.
Three to four months.
நம்மளுக்கு டூ பிஹெச்கே போகும்போது சிக்ஸ் மந்த்ஸ் அந்த மாதிரி எடுக்குங்க.
ம் சிக்ஸ் மந்த்து.
ஆமாங்க.
ஓகேங்க மேடம். பட் ஆனால் நம்ம க்யூரிங் டைம் எல்லாம் கொடுத்து நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணுங்கல்ல.
கண்டிப்பாங்க சார்.
டைம் கம்மியாக இப்போ ஃபோர் மந்த்லேயே வந்து நம்ம வந்து டூ பிஹெச் கொடுக்கலாம், இல்லை டூ மந்த்லேயே ஒன் பிஹெச் கொடுக்கலாம்னு சொல்லி பேருக்காக சொல்லி குவாலிட்டி இல்லாமல் கட்டி கொடுத்தா அது தப்பாயிரும்.
ஆமாங்க. ம்.
ஸோ இவங்க வந்து அதுக்கான க்யூரிங் டைம் எல்லாம் கொடுத்து ப்ராப்பராக வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க சார்.
பின்னாடி வந்து இடங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இடம்லாம் வந்து சோல்டு ஆயிருச்சு ஆல்ரெடி. இவங்க கஸ்டமர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ இங்கே வந்து அடுத்த வீடு நீங்கள் தான் கட்டி கொடுக்க போறீங்களா மேடம்?
ஆமாங்க சார். இந்த சைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
ஓகே
இனி ஆவணி மாதத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே ஓகேங்க மேடம்.
ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க.
Okay okay. So அப்போது இதுல எல்லாமே வந்து உங்களுடைய வீடுகள் வந்து கட்டி கொடுக்குறத ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இப்போ கஸ்டமர்ஸ் இங்கே பார்க்க வர்றாங்கன்னா நீங்கள் டெமோ கூட வந்து காமிப்பீங்கல்ல, ஆல்ரெடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வீடாகட்டும், கட்டிட்டு இருக்க வீடாகட்டும், எல்லாமே வந்து இப்போ கஸ்டமர்ஸ் பார்க்க வர்றாங்கன்றப்போ ஈஸியாக பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார். ஆமாங்க. ஈஸியாக இருக்குங்க சார். ஏன்னா பார்த்தீங்கன்னா மோரோவர் ஒரு டென் ஹவுசஸ்க்கு பக்கத்தில் வந்துட்டு நம்ம இந்த சைட்டுக்குள்ளார வந்துருச்சுங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகேங்க.
அதெல்லாமே கட்டி கொடுத்துருக்கோம். சப்போஸ் அவங்க டெமோ வீடு கேட்டாங்கனாலும் வச்சிடலாங்க நம்ம.
Okay okay okay. So actually இது என்ன பைப்புங்க மேடம் இது?
சார் ஆக்சுவலாக வந்துட்டு நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சைட்டுக்குன்னு நம்ம வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்துருப்போம் இல்லைங்க சார், அந்த பைப் கனெக்ஷன் தாங்க.
ஓகே ஓகே. இப்போ இது ஊருக்குள்ளே இருக்கனால பஞ்சாயத்து தண்ணி இருக்குங்களா நம்மளுக்கு?
ஆமாங்க சார். நம்மளுக்கு சுற்றிலையும் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க.
ஓகே.
எல்லா இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷனுக்குமே வந்துட்டு பஞ்சாயத்து வாட்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
சப்போஸ் வந்துட்டு நம்மளுக்கும் வேணும் அப்படின்னா நம்ம டேக்ஸ் பே பண்ணிட்டோம்னா நம்ம இண்டிவிஜுவலாக எடுத்துக்கலாங்க.
ம் டேக்ஸ் பே பண்ணால் உள்ளே எடுத்துக்கலாங்களா? ஓ பரவாயில்லங்க. பஞ்சாயத்து தண்ணியே வந்து இந்த சைட்டுக்கு வந்து இருக்குங்க. ஏன்னா ஊருக்குள்ளே இருக்குது சரிங்களா. ஸோ ட்ரீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ட்ரைனேஜ் வந்து ப்ராப்பராக காங்கிரீட் போட்டு தான் கொடுத்துருக்கீங்கல்ல.
ஆமாங்க சார்.
ஓகே. ஸோ இப்போ இபி லைன் இருக்குது. இபி லைன்லேயும் உங்களுக்கு லைட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு சோலார் இருக்குது. ஸோ இபியில் இதில் வர்றது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொடுத்த லைட்டுங்கள்ல.
ஆமாங்க சார்.
ஸோ கவர்மெண்ட் பஞ்சாயத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைட் இதுலேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோ சோலார் லைட்டும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மெயினாக என்னென்னா உங்களுக்கு மரங்கள் வந்து இருக்கிறனால ஃபியூச்சரில் அது வளர்ந்து நல்ல ஒரு நிழலாகவும் இருக்கும். ரோட்டுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. இதில் வந்து ஒரு ஈவினிங் டயத்தில் ஒரு வாக்கிங் போகிறதுக்கு, ஸோ குழந்தைங்களை கூப்பிட்டு நடக்கிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஓரமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து கீழெல்லாம் பூமி பூஜை போட்டு அந்த குழி தோண்டியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அந்த பில்லர் போட்டு கட்டுறதுக்காக வச்சிருக்க கம்பிகள்.
ஆமாங்க சார்.
சரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லர் போட்டு தான் கட்டுவாங்க. ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ லோன் போனோம் அப்படின்னா எல்லா ப்ராசஸும் நீங்களே பார்த்துப்பீங்களா?
எல்லா ப்ராசஸும் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க சார். ஏ டு Z வரைக்கும் நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே. ம்
அது போக பார்த்தீங்கன்னா லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போகும்போதும் பிளான் அப்ரூவல்ஸ், இபிக்கு நம்ம பண்ணி கொடுக்குறது எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க
ம் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நீங்கள் எங்கேயும் அலையவே தேவையில்லை. ஸோ இப்போ நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு மேடம்? ஸ்கூல், காலேஜஸ் அந்த மாதிரி.
சார். இப்போது நியர்பை பார்த்துட்டிங்கன்னா நம்ம இங்கேருந்து வர வழியில் பார்த்துருந்துருப்பீங்க, பயனியர் ஸ்கூல் இருக்குங்க.
ம் ஆமாங்க.
இந்த சைடு ப்ரெஸ்கான், ஆமாங்க, ரெண்டுமே இருக்குது.
ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே ஒரே பில்டிங்குள்ளே இருந்துச்சு.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்க.
ஆமாம்.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு தம்பு ஸ்கூல்னு சொல்லிட்டு இருக்குங்க.
ஓகே.
இதை இந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோரோவர் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து இருக்கிற ஸ்கூல்ஸுங்க.
ஓ ஓ
அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வீரபாண்டி பிரிவில் வந்துட்டு விவேகம் ஸ்கூல் இருக்குங்க, இமாக்குலேட் ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஜான் ஸ்கூல் இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா யுனைடெட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதுலேயே பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, யுவா பப்ளிக் ஸ்கூல் இருக்குது.
ம் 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 அப்பா,
இந்த மாதிரி ஸ்கூல்ஸு காலேஜஸ்ன்னு போச்சுன்னா நிறையா சொல்லிட்டே இருக்கலாங்க.
இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குறீங்க.
ஆமாங்க,
ஸோ ஸ்கூல் காலேஜஸை பொறுத்தளவுக்கு ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா வந்து ஃப்யூச்சர் வந்து குழந்தைங்களுக்காக வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து வர்றோம் அப்படின்றப்போ நியர்பை எல்லாமே இருக்குது. நாங்கள் வரும்போது பார்த்தது வந்து இங்கே அது நீங்கள் சொன்னீங்களே school and colleges, Pioneer school and colleges பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரில் இருந்துச்சு.
Pioneer college.
பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் நம்ம இந்த சைட்ல இருந்து. இப்போ நீங்கள் அங்கே வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்க அப்படின்னாலும் கூட சைட்டுக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து உங்களுக்கு பஸ்ஸும் வந்துடும்.
ஆமாம்
காலேஜ் ஸ்கூல் பஸ்ஸஸ்லாம் வந்துடும். ஈஸியாக வந்து குழந்தைங்கள வந்து அனுப்பிச்சி விட்றலாம். நீங்கள் எங்கே போகணும், இப்போ ஒர்க்குக்கு போகணுன்னாலும் ஈஸியாக வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ரோடுகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதனால் வந்து தாராளமாக வந்து நீங்கள் இங்கேருந்து எங்கே வேணால் போகலாம். செகண்ட் வந்து உங்களுக்கு பஸ்ஸு வந்து உங்களுக்கு போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலேயே நம்ம சைட்டு இருக்கனால பஸ் வசதி இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கேருந்து காந்திபுரத்துக்கே பஸ் இருக்குங்களா மேடம்?
ஆமாங்க சார்.
காந்திபுரத்துக்கே உங்களுக்கு பஸ் இருக்கிறதுனால வந்து ப்ராப்ளமே இல்லை. நம்ம சைட்டுக்கிட்ட எதுவுமே டெவலப்மெண்ட் இல்லாமலாம் இல்லை. ஆக்சுவலாக ஊருக்குள்ளே, அதாவது கோயம்புத்தூர் சிட்டிக்கு நியர், ரொம்ப நியரில், அதாவது சிட்டிக்குள்ளேன்னு தான் சொல்ல முடியும் இதெல்லாம். ஏன்னா வந்து கோயம்புத்தூர் சிட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணிட்டாங்க, ரொம்ப பெருசு பண்ணிட்டாங்க. ஸோ அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிடிக்குங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்ஸுமே நியர்பை இருக்குல்ல மேடம்?
ஆமாங்க சார். இங்கே வீரபாண்டி பிரிவில் பார்த்தீங்கன்னா சுப்பு ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ஓகே
பெருநைக்கன் பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கேஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ஓகே.
அது போக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் நிறைய இருக்குங்க.
நிறைய இருக்குது.
ஆமாம்
ஓகே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இல்லை எனக்கு வந்து குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலே போதும்னாலும் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த சைட்டு வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ஏன்னா ஒன் பிஹெச் வீடே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் இப்போ வந்து வீடு வேணும் அப்படின்னாலே வந்து ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக கேட்குறாங்க. ஆனால் சிட்டிக்கு நியரில் கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு ஒரு டூ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னாலே வந்து ரொம்ப அவுட்ரு போயிடுது. ஆனால் வந்து சிட்டிக்கு நியர்லேயே வேணும், எனக்கு பட்ஜெட் ஓரியன்டாக வேணும் அப்படின்றப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு வந்து பெரியநாயக்கம்பாளையத்தை தாண்டி வீரபாண்டி பிரிவுக்கு நியர்லேயே வந்து நம்மளுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ட்ரீம் சிட்டி சிட்டி டெவலப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வீடெல்லாம் சூப்பர் சூப்பராக வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சைட்டுக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆர்ச்சியில் பார்த்துருக்க ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இந்த ரோடு இருக்குது, இது ஒரு என்ட்ரன்ஸ். இது ரொம்ப பெரிய பிளாட்டுன்னு சைட்டுன்னு சொல்ல முடியாது, மினிமம் பிளாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க. ஆனால் டக்கு டக்குன்னு சோல்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா உங்க பாருங்களேன், சுற்றி சுற்றி பாருங்க, அப்படியே வந்து வீடுங்க மட்டும்தான் இருக்குது சைட்டுக்குள்ளே. சரிங்களா? சீக்கிரமாக வந்து சோல்டாயிரும். நிறைய பேர் இடமும் வாங்கி போட்டுட்டாங்க. அப்போ இருக்கிற மினிமம் பிளாட்ஸே பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்கிறனால சீக்கிரமாக வந்து நம்ம சிஸ்டர்கிட்ட கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து பெஸ்ட்டாக ஏதாவது ஆஃபர் பண்ண முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கேளுங்க, நம்மளுடைய Tamil Vlogger பார்த்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்துட்டு வரும்போது பெஸ்ட்டு பண்ணுவாங்க. சரிங்களா?
சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் லேஅவுட்ஸ் வந்துட்டு சுற்றிலே இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட லேஅவுட் மட்டும்தான் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சேலஞ்சு ப்ரைஸாகவே கொடுத்துட்டு இருக்கீங்க, யாருக்கு கொடுக்க முடியாத ரேட்டுக்கு.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க
ஸோ பார்த்துக்கோங்க, காம்படிஷன் இருக்கிற இடத்துல இவங்க தான் வந்து ஃபஸ்ட் ரேங்க்ல இருக்காங்க கம்மியாக கொடுக்குறதுல. சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஏன் அப்படி வந்து சீக்கிரம் வந்து வாங்கிக்கிற சொல்கிறேன்னா, மேடம் நீங்களே சொல்லிடுங்க, எவ்வளோ பிளாட் இருக்கீங்க மொத்தம்?
சார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தேர்ட்டி த்ரீ பிளாட்ஸ் தான் இருக்குங்க.
ஓகே ஓகே,
அதில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ பிளாட்ஸ் வந்துட்டு மொரோவராக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
சோல்டே ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ஓகே,
நம்ம எடுத்துருக்கிற பிளாட்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ம் ஓகே,
பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு தான் இருக்கும்.
ம் ம்
இனியும் பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ரெடியாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
okay okay okay
இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் பெஸ்ட்டான பிளாட்டாக இருக்குங்க.
okay ஓகே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கன்னாலும் மினிமம் பட்ஜெட் தானேங்க சார்.
கண்டிப்பாங்க,
அதனால் வந்துட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க.
நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். மினிமம் எனக்கு தெரிஞ்சு மேடம் சொல்கிற பார்த்தா ஒரு இன்னும் ஒரு லெவன் பிளாட்டுக்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
பதினோரு பேத்துக்கு மட்டும்தான் இங்கே இடம் கிடைக்கும். அதனால் வந்து கம்மி பட்ஜெட்டில் இருக்கனால சீக்கிரமாக வந்து வந்துடுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா வந்து நான் மெயின் ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு மினிமம் டைம் தான் எடுத்துச்சு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் அப்படின்றது கூட எனக்கு ஃபீல் ஆகலை. நம்ம வந்து டக்குன்னு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக டிஸ்பிளேல இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இப்படி பிடிச்சி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னோட மீட் பண்ணது Tamil Vlogger. பாய்.